Actress Deepika Padukone அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் தான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. பாலிவுட்ல ஓம் சாந்தி ஓம் படத்தின் மூலியமாக அறிமுகமானவங்க தான் தீபிகா படுகோனே. அதுக்கப்புறம் ஏராளமான படங்கள் பண்ணி இப்போ ஹாலிவுட் வரைக்கும் போயிட்டு இந்திய சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு ஆக்ட்ரஸாக வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆக்டர் ரன்வீர் சிங் அவர்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேருமே அதுக்கடுத்து அவங்களோட லைஃப்பில் ரொம்பவே பிஸியாக இருந்தாங்க. இருவருமே தொடர்ந்து அவங்களோட கரியரில் மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இடையில ரீசெண்டாக interview கொடுக்கும் போது கூட இதை பற்றி எந்த ஒரு விஷயமும் ஷேர் பண்ணலை. இந்த ஒரு நிலையில தீபிகா படுகோனே அவர்கள் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் குழந்தைகளோட படம் போட்டு குழந்தைகளோட செப்பல் அண்ட் இந்த மாதிரி குழந்தைங்க சம்மந்தமான விஷயமா போட்டுட்டு செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற குழந்தை பிறக்க போகிற டேட்டை கூட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நிறைய திரைப்பிரபலங்கள் தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதில் ரொம்பவே காமெடியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் பயங்கரமான ஒரு ரூமர் போய்கிட்டு இருந்துச்சு. தீபிகா படுகோனுக்கும் ரன்வீர் சிங்குக்கும் இடையில பயங்கரமான ஒரு தகராறு போயிட்டு இருக்கு. ரெண்டு பேருக்குமே இப்போ மனஸ்தாபம் ஒத்து வரல. அண்ட் ரெண்டு பேருமே பிரிய போகிறாங்க அப்படின்னும் தீபிகா படுகோனே இப்போ தனியாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. மேலும் ரன்வீர் சிங் அவர்கள் ஒரு சண்டையில் தீபிகாவை அடிச்சிட்டதாகவும் அதுக்கப்புறம் அவங்க கட்டாயம் டிவோர்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்திருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு நியூஸ்லாம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு இவங்க இரண்டு பேருமே எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்காம தான் இருந்தாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரை பற்றி போய்கிட்டு இருந்த எல்லா ரூமர்ஸ்க்குமே இந்த ஒரு போஸ்டரின் மூலியமாக அவங்க ரெண்டு பேருமே பதிலடி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஒரு போஸ்டர் மூலியமாக தெளிவாகவே தெரியுது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லை, ரெண்டு பேரும் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரத்திலே அவங்க ரெண்டு பேரும் தாய் தந்தையாக போகிறாங்க அப்படின்னு. அண்ட் இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் ராஷ்மிகா மந்தனா அவர்கள் விஜய் தேவர்கொண்டா அவர்களை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிறத மறைமுகமாக ஒரு சில விஷயங்களில் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, சமீபத்தில் அவங்க ரெண்டு பேருமே இப்போ லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்ஸ் தான் சோசியல் மீடியாவில் போகுது. அண்ட் அதற்கு தகுந்த மாதிரியே அவங்க எங்கே போனாலும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போனாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. அந்த வகையில் ராஷ்மிகாவோட ஃபேன் பேஜ் ஒன்று ரீசெண்டாக ஒன்று போட்டிருந்தாங்க. ராஷ்மிகாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க கண்டிப்பாக நேஷ்னல் க்ரஷ்ஷாக இருக்கணும், அதே போல் எல்லாருக்குமே அவரை பிடிக்கணும், அவர் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கணும், அவர் சிரித்தா எல்லாத்துக்குமே பிடிக்கணும், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவர் விஜய் தேவர்கொண்டா மாதிரி இருக்கணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த ஒரு ட்வீட்டை பார்த்துட்டு ராஷ்மிகா மந்தனா அவர்கள் அவங்களோட அஃபிஷியல் பேஜ்லேயே ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. எஸ், இது மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு ட்வீட் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. இதை பார்த்ததுக்கப்புறம் ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிற டாக்ஸ் இப்போ உறுதியாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரத்திலே அவங்க ரெண்டு பேரும் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில முக்கியமான புள்ளிகள் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு பேரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.